என்ன?
நீ ஆயிரம் தான் அழகா ஆடினாலும் பாடினாலும் என் மனசு உன்னை நாடவே நாடாதுடா.
ஏய், யாராவா? ஏய், என்ன நேத்திங்க?
என்னம்மா தவறா நினைக்காதீங்க.
ஏய் ஏய், புளிய மரம், ஆண் குயில்.
அதோ பாரு புளிய மரம், அந்த புளிய மரத்துல ஒரு ஆண் குயில். அதோ தெரியுது பாரு ஆலமரம், ஆலமரத்துல ஒரு பெண் குயில்.
ஏய், ஒரு பெண் குயில்.
அந்த பெண் குயில் அந்த ஆண் குயில் இருக்குது.
ஏய், ஆமா, பார்த்துடுச்சு.
இருக்கும்போது அந்த ஆணு பெண்ணை பார்த்துச்சு. பார்த்த உடனே லவ் கூப்பிடுது.
அடே, அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, காக்கா குருவிக்கெல்லாம் காதல் வரும்னு.
ஆமா வந்துருச்சு.
குயிலுக்கு வந்துடுச்சு. ஏய், எப்படி கூப்பிடுது?
அதனால அது லவ்வுக்கு கூப்பிடுது. எப்படி கூப்பிடுது தெரியுமா?
ஏய், ஐயோ,
கண்டுபிடி கண்டுபிடிப்பா. முன்னே எல்லாத்துக்கும் வாங்கி வச்சுருங்க,
அப்படின்னு கூப்பிடுது.
ஏய்,
கேட்டுன்னு கொடுத்துடலாம்.
ஏய் ஏய் ஏன்னு கூப்பிடுது. கூப்பிட்ட உடனே இந்த பெண் குயிலுக்கு பிடிக்கல.
கூப்பிடுது. ஏய், பிடிக்கல.
அதனால அந்த பெண் குயில் திரும்பி சொல்லுது,
எப்படி?
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லுது.
எனக்கு பிடிக்கல. ஏய், சொன்ன உடனே எந்த ஆண் குயிலு?
வரமாட்டேன்னு சொன்ன உடனே இந்த ஆண் குயில் சும்மா விடுமா? இந்த ஆண் குயில்,
நான் ஆண் குயிலு, அது பெண் குயில்.
அது பெண் குயில், இது சும்மா விடுமா?
ஆ, விடாது.
சும்மா விடல, நையம்மா கூப்பிடுது.
ஏ, எப்படி எப்படி நியாயமா
எப்படி கூப்பிடு தெரியுமா? அப்படின்னு
கூப்பிடுது? ஏ
வாடி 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 நீ வாடி நீ வாடி கூச்சுக்கிட்டு பேர் ஆரம்பிச்சிருவான்.
ஏ, எங்க பேராயலாம், எங்க பேராயலாம்? வா, எனக்கு காதுல மறந்து போட முடியுது. ஏய், முடிவா என்ன சொல்ற?
டேய், அடி மேல அடி அடித்தாலும் அம்மையே நகரம் என்று சொல்லுவாங்க.
ஏய் ஏய்,
ஆனா இந்த அம்மா ஒரு பொழுது நகர மாட்டாடா.
என்ன மறுபடியும்?
நிஜமா இந்த ஊருன்னு இருந்தா செம்பிளி ஆடு வளர்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, ஊர்ல இருக்க மாட்டாங்க.
ஏய், ஆமா, யாருமே இருக்க மாட்டாங்க. ஏய் ஏய் ஏய்,
அப்படி செம்பிளி ஆடு வளர்த்தா அதுல நூறு ஆட்டுக்கு ஒரு பட்டிக்கு ஒரே ஒரு கடா தான் வளர்த்துருப்பாங்க.
யா யாரு கடா?
கடா கடா
ஒரே ஒரு கிடா. ஏய் ஏய்
வச்சிருப்பாங்க, பொலி கடா.
தொடப்ப கட்ட ஒரு மந்தைக்கு ஒரு கடா.
ஆ ஓஹோ, தோட்டப்பு கட்டில கூட வைக்கிறாங்களா?
ஏய், ஒரு மந்தைக்கு ஒரு கடா.
அதான் ஒரு மந்தைக்கு ஒரு கடா. அந்த ஒரு மந்தைக்கு ஒரு கடா இருக்குது பாரு.
ஏய்
அந்த கடா
உள்ள ஆடு மேய்க்கிறோம் சொல்றான் பாரு, கேட்டுக்கோ.
அது சேர்த்தான். அந்த கடா வயசுக்கு வந்த பொட்டாட்டை பார்த்துச்சுன்னா தெத்தோ தெத்துன்னு தெத்தும்.
ஏய், பாத்துச்சுன்னா ஏய்
அது முள்ளா இருந்தா கூட கல்லா இருந்தாலும் தெத்தினே ஓடும்.
ஓடும்.
ஓடிட்டு பிற்பாடு அந்த பொட்டாட்டுக்கு கால் சாரி போகுது பாரு, அது வரைக்கும் திருத்தும்.
ஏய் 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 ஏய், எந்த கடா?
தெத்திட்டு இந்த கடா, அடா அந்த கடா பொட்டையாண்ட போகுது.
அந்த கடா. ஏய், எப்படி போகுது?
எப்படி போகுது தெரியுமா?
அட பாவி.
அப்படின்னு போகுது.
ஏய், அறிவின் சிகரமே, எனக்கு மறந்தே போயிடும் போல டேய், நீ போட.
ஐயா இந்த மாதிரி வேலை நடத்திங்கிறீங்களா?
ஏய், ஏண்டா எனக்கு இஷ்டப்பட்டா நான் போறேன், நீ குறுக்க வராத, போ போடா.
ஓ ஆ ஆ
ஏய் ஆனந்தி, முடியாதா? என்னதான் சொல்ற?
டேய், முடியாதுடா.
முடியாதா?
ஆமா
மயிலே மயிலே என்ன எனக்கு போடாது, அதை எப்படி எடுக்க வேண்டும் என்ற தந்திரம் எனக்கு நன்றாகவே தெரியும். முடியாது.
முடியாது.
நிறுத்து.
நிறுத்தடி, நிறுத்தடி. எப்படி முடியாது பாத்து.
பாடாமல் ஆடுகிறேன், நான் பாடாமல் பாடுகிறேன்,
ஏய், இந்த வர பாரு, அந்த வர பாரு, இந்த வர பாரு.
நான் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா
எந்த ஆண்டவனை தேடுற?
தேடுகிறேன்.
ஏய், நீ தேடுற ஆண்டவனை நான் தாண்டி.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஏய், உன்னை நான் என்ன பண்ண? எதுக்கு என்ன எதுக்கு?
ஏமா கம்முருமா, ஏமா அனிமா கம்முரு, எதுவும் போடாத, கம்முரு, எதுவும் போடாத. அடி பின்ன அடி வந்தா கதை பின்ன எதுக்கு?
அழகேற பொருவாக பல கூடலாம். ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா.
ஏய், உதப்பட்டே சாக போற நீ.
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாத்துவார்?
நான் பேசுறேன் வாடி.
யார் பேசுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை
யாரு கூடவே போறது இல்லை, நான் ஒண்டியா போவேன்.
அத்த ரெண்டு போடு அத்தை.
தேடுகிறேன் வா வா வா.
ஐயா, உன்னுடைய காலை பிடித்து
என்ன
ஆட்டோடா அடிப்பாங்க
கஞ்சி கேட்கிறேன் ஐயா. உன்னுடைய தங்கையா விட்டு விடுங்கள் ஐயா, விட்டு விடுங்க.
ஏன் வீட்டு வச்சுக்கோ.
யார் நீ? என் தங்கச்சி. அடி பாவி, என் தலைமையில கள்ள தூக்கி போட்டியாடி.
வில்லன்னா அப்படிதான் இருப்பாரு.
நீ அவ அசிங்கமான வார்த்தை கூட பேசலாட. எப்படியா ஆளுக்கு கூட போறது எனக்கு எப்படியா புள்ள கூட கேட்டுக்கலாம்.
ஏ ஆட்டக்காரன் தங்கச்சியா கம்னூரி கோயிந்தா.
நீ நான் கம்முன்னு பொறுத்துன்னு தான் போயிருப்பேன். ஆனா
ஏண்டா தேவடியா பையா?
ஆட்டக்காரனுக்கு அக்கா தானே இல்லையா?
ஆனா ஒரே ஒரு வார்த்தை சொன்ன பாரு, அண்ணான்னு சொல்லி என் தலைமையில கள்ள தூக்கி போட்டியாடி படுபாவி, நீ நல்லா இருப்பியானு. தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை அண்ணா.
அண்ணா
அண்ணான்னு கூப்பிட்டு இல்ல, நீ ஏன் நல்லா இரு, வரையிரு. ஏ பங்காளியே,
கூப்பிடுப்பா.
என்னங்க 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 சமாச்சாரம்?
நான் என்னடா பண்ணுவேன்?
என்னாச்சு?
அப்படியே நான் உயிரோடு இருக்கும் போதே என் தலைமையில கள்ள தூக்கி போட்டல படுபாவி, அண்ணான்னு கூப்பிட்டாள என்ன?
கழுத்துக்கு போட்டான். அடே அடே அண்ணா உனக்கு புரியாதா?
நானும் எவ்வளவு மிஞ்சிறேன் கெஞ்சுறேன், என்னை பார்த்தா பயப்படுறான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ பயப்படுறாங்க.
நீ என்ன பண்ற, அப்படியே கொஞ்சம் பேசிய லைனு கொண்டாந்துரு.
ஆ ஆ ஆ ஆ
கொண்டாந்து நான் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் கொடு.
கொடுத்தாங்க.
ஒரு கட்டு கட்டா கட்டு கட்டா பணத்தை தட்டி விட்டு.
ஏய் கம்னூரி என்ன பேசு எனக்கு லூசுங்களா நீங்க?
ஏ
என்னம்மா அது வேணாம், ஒயிச்ச போனா நேற்று ஆன்சி ஐம்பது ரூபா வாங்க கூட
அட உங்க அம்மா தாலியா இருக்க, எங்க வாங்குறது எங்க கேட்டுக்கிறது?
ஏன் அசிங்கப்படுத்துறாரா?
ஐம்பது ரூபா ஆஞ்சி வாங்க துட்டு ஐம்பது ரூபா கொடுக்க வசதி இல்லை
ஏய்
அக்கௌண்ட்ல போடுறாரா?
உனக்கு. அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துரு, உனக்கு கட்டு கட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா உனக்கு பணத்து போடுறேன் சொல்றாரு பாரு.
ஏடா சில்லறதா கொடுக்க மாட்டேன், நேரங்காலம் தெரியாத மானத்தை வாங்கிக்கிறேன்.
என்ன ஓ இப்போ கூட ஆஞ்சி வாங்க ஐம்பது ரூபா.
ஏய் காலைல கடாச்சர் எடுத்துக்கோ.
ஆ சரி
அப்படியே பேசிய
அது வீடு யாரும் கேட்காதே இருக்கலாம்.
ஆ உக்காரு.
லைனு கொண்டா. பாப்பா பயப்படுறா அவளுக்குதா, அப்படியே லைன் கொண்டாந்து.
பயப்படுற வாயம்மா,
என்னடா சொல்லு பத்து பையன்.
ஐயோ
உனக்கு ஏறிக்கிற திமிரு யாருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ போய் பெல்லு
நான் வாயம்மான்னு கூப்பிட்றேன். நானு என்னடா சொல்லு பெற்று பையா அப்படின்னு பார்த்தா வாங்க.
ஏய் இவளுக்கே இவ்வளவு திமிரு இருக்குதுன்னா இவளை பெத்தவங்களுக்கு எவ்வளவு திமிரு?
என்ன பண்ற? என்ன சும்மாரா? ஆ என்ன என்ன
எல்லாம் போயிட்டாரு.
அதெல்லாம் சொல்ல கம்முனு.
ஏய் பேசி லைன் கொண்டு அப்படியே.
சொல்ற
ஒண்ணு வாங்க.
என்ன
ஏன்னா அந்த பத்த பயப்படுறேன். அவன் கிடைக்கிறான் துக்குடா பையன்.
என்ன
அவன் கிடைக்கிறான். அவனை பார்த்து நீ பயப்படுறிய. ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குது.
ஆச்சா
ஏய் சோமாரம் உக்கார போய் கம்முறான்.
ஏண்டா பிள்ளாண்டு அவன் முகத்தை
ஓ
வேலை கத்துக்கிறியா?
பாத்தியாடா? பச்சைமா கோயிலாட்ட மாமுடி செம்முடி செஞ்சு வைப்பாங்களே அதே மாதிரி இருக்கிறான்டா அவன்.
ஆ முடிக்க முடிக்கல அதே மாதிரி இருக்குது பாரு.
இது மட்டும் இல்லடா, ஒரு புது
ஆ
இரு.
வீடு கட்டினாக்கா பொம்மை செஞ்சு
ஆ
ஏய் கவனம் இருக்கா?
வைப்பாங்களே, டிஸ்டி பொம்மை, அதே மாதிரி இருக்கிறான்.
பொம்மை நீ அவனை பார்த்து பயந்து கிடக்குற. ஓ காலைல வரும்போது கூட ஆன்லைன்ல பஸ் ஏறி வரும்போது கூட கன்னிகாபுரம் வந்து இறங்கினேன்.
ஆ ஆ ஆ
ஏய் ஓடி போய் சீட்டு போடுறானா, ஓடி போய் சீட்டு பிடிக்கும் எனக்கு.
உனக்கா அந்த பையனா?
ஆச்சா என்னால் தாங்க முடியல, சீக்கிரம் லைன் கொண்டா.
ஏய் கம்முடா தேவடியா கம்முடா. பேச முடியல அப்புறம் என்ன?
என்னால் தாங்க முடியல.
ஆ பின்னாடியா?
பின்னாடி திரும்பி பாரு அப்படி.
டா.
ஐயோ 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 ஐயோ
இவரா பயப்படுறாரு.
இந்த பாரு, வா.
ஐயோ ஐயோ அடி பாவி, நேரத்தில் யாரு உன்னுங்க வருஷம் வந்து?
ஏன் தெரியுமா?
ஏன் நான் எவ்வளோ ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிற? யாருக்கிட்ட கொடுக்குற?
நான் என்ன உங்கள்கிட்ட தான் உனக்கு கொடுக்குறேன்.
யாருக்கிட்ட கொடுக்குறேன்னு என்கிட்ட கொடுக்குற?
ஆ அந்த ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறான்.
வந்தாலும் எவ்வளவு சம்பாதிக்கிற? ஒரு கோழி பணம் எவ்வளவு சம்பாதிக்கிற?
ஐயோ ஜாஸ்தியாக வரும்.
ஆமா, இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீங்களே, ஒரு பொம்பளையாண்ட வந்து பணம் கொடுக்காத கூப்பிட்டா எப்படி அவளை போட்டீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஏய் ஐயோ ஐயோ நானே போய் பணம் கொடுக்காத கூப்பிட்டா.
ஏய் ஏடா மொத்தமே ஒரு மார்க்கமா தான் அலையுதுங்க.
ஒதுது அவருக்கு.
இரு இரு, இந்த ஒரு வாத்தியார் கூப்பிட்டு வரேன், கம்பெனி வாத்தியார்.
ஆ கம்பெனி
எங்க உள்ள பிடிக்கிறாரா?
ஐயோ அவர் ஆளே இல்லை.
வாத்தியாரா
என்னவா?
பாவம் டான்ஸ் போட்டு ஒரு டான்ஸ் ஆட.
வாங்க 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 வாங்க, அவசரமா வாங்க. என்னவோ காலங்காத்தால
வடுக்குதம்மா ஊர் அவரு உங்க
ஆ
என்ன கொண்டாந்து வச்சிருக்க கம்பெனில
அண்ணனா?
ஆஹா,
ஆமா.
நல்லா தான் இருக்கிறேன்,
இந்த வெள்ளிக்கிறாள் குட்டை
ஆ
எந்த ஒரு
வெள்ளியா,
ஆ
குறையும் இல்லை.
அந்த குறையும் இல்லை.
அவங்க மாமன்
ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, ஊசி போடுறீங்க,
என்ன ஊர்ல இருக்கிறாரு?
ஆ
பாடின
ஊசி
ஆ
உக்காந்துட்டேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஊசி போடுறாங்க.
சொல்லலங்க, கொஞ்சம் காட்டமா, கொஞ்சம் மூஞ்சி காட்டமா?
ஆ என்ன அது? என்னது காட்டு மூஞ்சியா?
ஐயோ அவளை கேட்காத, நான் பொட்டி வச்சுக்கோ.
ஆ
ஒரு கலந்தாரிக்கிறா எட்டி கூட பாப்பான், எங்கனக்கிறாள் செவுத்து விட்டு பாப்பான்.
ஆ
அலங்காரியாவோ காதல் கட்டி வச்சுக்கோ. ஏன் பேசுற?
ஆமா ஆமா
எல்லாத்துக்கும் போனாங்க அப்படின்னு கேட்பான்.
கண்டிப்பா.
நல்ல மாதிரியா இருக்கிற நானா அவன் ஒரு பொம்பளை பணம் கொடுக்க வர அந்த பொட்டிங்க
ஆ
ஐயோ ஐயோ அடிப்பா யாரு போட்டீங்க?
ரெண்டு துட்டு இல்ல, வீட்டுல எவ்வளவு வாங்குறான் அந்த பொட்டை?
நாங்கள் அடி போட்டீங்க.
எங்கிட்டயா? என்கிட்ட வாங்கல, என்கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்குறேன்.
முன்னாடி ஒரு டான்ஸ் ஆட சொல்லலாம்.
ஆயிரம் ரூபாய் வாங்குறாரு.
ஆமா.
இத பாரு, நாலு பேர் இட்டு போற பொம்பளைய கொலுசு வேலைக்கு இட்டு போய் வேலை வாங்குறான்.
ஆ ஆமா வேலை வாங்குறாரு.
அந்த கலையை கலக்க சொல்றான்.
ஆமா ஆ
அந்த கலையை கலந்து கொடுத்தா என்ன பண்றான்? வாரி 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 சூத்தல் அடிக்கிறான்.
ஏய் செவுத்துல பாரு செவுத்துல.
செவுத்துல அடிக்கிறான். அப்படியாப்பட்ட பட்டை துட்டு கொடுக்காத வர அந்த பொட்டையா வரணும். நான் பாய் பாய் வர போய்.
அதானே. ஆ ஆ போயிட்டு போடுவா ஓடி உள்ள நேற்று வேலை பாரு.
ஏய்
யோ வாங்குங்க.
என்ன?
அருமையா கணக்கு பண்ணி வச்சுட்டேன்.
ஏய் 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 அவ்வளவு மரியாதை.
நீ போயிட்டு ஏண்டின்னு கூப்பிட்டா போதும், ஏண்டான்னு வா. அவ்வளோ இல்லைங்க, ஏங்க அப்படின்னு வாங்க.
ஏய் டேய் மத்தவனை நம்பவே மாட்டேன்.
அவன் போய் கூப்பிடு. ஆ
என் மனசு என்ன சொல்லுதோ அதான் செயல்படுவேன் நானு.
அப்படியா?
டேய் வாடிங்க, இதுதான் முடிவு செய்ய எடுத்த
முடியாதுடா.
முடியாதா?
ஆமா
அப்போ கூட அந்த ஆணவம் அடங்கலையே, ஆணவம் அடங்கலையே. டேய் வடங்க,
என்னங்க?
ஏய்
இது அடிச்சா
ஆ
என்ன உங்களுக்கு கம்முருங்க.
உடம்பு தான் சேதாரம் ஆகிவிடும்.
சேதாரம் ஆயிடும்.
என்னைக்கு இருந்தாலும் உதவுற பொருள் இது.
ஆமா,
என்ன ஆத்து தண்ணியாவது வெள்ளாட்சி
ஏ
ஆட்சி போறதுக்கு
போறதுக்கு, கிணத்து தண்ணி எப்போ
ஆட்டம்னா அடிப்பாங்கப்பா.
கிணத்து தண்ணி எப்பொழுதும் முடியலாம்.
வேணாலும் எடுத்து குடிக்கலாம். ஆகையால இவளுக்கு ஒரு வேலை.
ஆகையா என்ன வேலைங்க?
நம்முடைய அரண்மனை சுற்றிலும் எவ்வளவு நிலம் இருக்கு?
ஆ அஞ்சு ஏக்கரா இருக்குது.
அண்ணன் தம்பி வீட்டை உட்கார வச்சுன்னு சோறு போடுவீங்க.
அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு.
ஆமா, ஆ
இந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துல ஆயிரம் பூச்செடி வச்சிருக்குது.
ஆ
அந்த ஜாக்கெட் வந்து
ஆயிரம் பூச்செடி வச்சுக்கிறோம்.
இவ என்ன செய்யணும் தெரியுமா?
உன்னை நாலு இன்ச்சுக்கிட்டா
ஆட்டம்னா போறாங்க, அவங்க
என்ன செய்யணும்?
தினந்தோறும்
திட்டினா
ஆ
ஒரு பூச்செடிக்கு ஒரு குடம் விதம்.
தெரியல.
ஒரு குடம் விதம்.
என்ன தப்பா நினைப்பாங்க, அதெல்லாம்
தினந்தோறும் ஆயிரம் பூச்செடிக்கு
அந்த ஜாக்கெட் வந்து ஒன்று நாலு
ஆ
ஆயிரம் குடம் தண்ணி ஊத்தணும்.
இன்ச்சுக்கிட்டா
இவன்
தண்ணி ஊற்றணும்.
ஏன் நான் ஆட்டத்துல ஆடுறேன், நான் போய்
எடுத்தால கொடுத்த
ஐயா, இதோ தெளி பூச்செடிக்கலாம் நான் தண்ணீர் ஊற்ற வேண்டுமா?
என்ன அடிக்க
நான் யார் ஒரு நேரத்துல இந்த நாட்டுக்கே மகாராணி. என்ன இந்த வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது.
மகாராணினா ரெண்டு கொம்பு முளைச்சிக்குது அவனுக்கு.
செய்ய தெரியாது.
மத்தவங்களாம் செய்யலாம், மகாராணி மகா மகாராணி செய்யக்கூடாதா? செஞ்சுதாண்டி ஆகணும். மகாராணின்ற பவர்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஏய் போடா,
வாங்கி வாங்கி அடிக்கிட்டு
வாடி லாய் போயா பையா.
ஆ ஓடுமா ஓடு.
எப்பா குடத்தை போட்டு போறேன், உடச்சிட்டு போறேன், குடக்கிற சண்டை போட்டு போறேன்.
வாங்கடியாத. என்ன முறப்பு, என்ன முறப்பு, என்ன முறப்பு, முறப்பு?
என்ன மறுப்பு? ஆ ஆ ஆ மறுப்பு என்ன?
குடத்துலயும் ஒன்று போடுமா அப்போ.
போத விடுப்பா, பாவம் பொண்ணா வந்தது அடிக்காத.
ஆ என்ன?
என்னதா?
ஆ அபிஷேகம் பண்ணிட்டு போவோம். ஆ ஆ வேணாம்.
டேய் குடத்தை எடுத்து கொண்டு போறாள்.
ஆமாங்க, மகாராணி சாப்பிட்டு எவ்வளோ போட்டுக்கிறேன்.
ஒரு நேரத்துல இவ மகாராணி, இவ கரத்தால் நீ சாப்பிட்டு இருப்ப. அப்படி மகாராணியாச்சுன்னு பாவத்தை பாட்டு விட்டுட்டு அவ எங்க பா எங்க நினைக்கிறாங்க படுத்து தூங்குவா.
ஆ ஆ ஆமா. ஆ ஐயோ, அதெல்லாம் அப்படின்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
ஆகையால டேய் மகாராணியாச்சனை விட்டு கொடுத்து பரிதாபப்பட்டு உடம்பு இருக்கும் தலை இருக்காது.
ஆ விட்டு விட மாட்டேங்க. ஆ ஐயோ ஐயோ வேணுங்க.
தலை வேண்டுமா வேண்டாமா? நீயே முடிவு பண்ணிக்கோ.
சரிங்க.
போ, அவளை கண்காணிக்கிறது உன்னுடைய கடமை. போடா.
இன்னும் கொஞ்ச நேரம் இரு, அவன் புள்ள வந்து உண்டாலே எடுக்கிறான்.
யாரு எடுத்துருவான் அவன் தலை நான் எடுப்பேன்.
ஆ புள்ள கும்முற போறான் பாரு.
இதோ போகிறானே, இவன் ஒரு காவல்காரனே அல்ல, மருது நாட்டு இளவரசன். இவன் பெயர் வீரசிம்மன். இவனை சின்னஞ்சிறு குழந்தையிலே கொண்டு வந்து அவனை மூளை செலவு செய்து எனக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, போகிறாளே ஆனந்தி, அவள் யார்?
சைலண்ட் சைலண்ட்.
இவன் உடன் பிறந்த தங்கை. தங்கை என்றே தெரியாமல் கரத்திலே குடத்தை கொடுத்து கண்காணிக்க செல்கிறான். அவளை இவன் கண்காணிக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் நான் கண்காணிக்கிறேன். வருடா இதோ.
அடா பாவி நாகதந்திரா, நான் ஒரு மருது நாட்டு இளவரசனா, என்னுடைய பெயர் வீரசிம்மரா. அத போராள ஆனந்தி என்னுடைய உடன் பிறந்த தங்கையா. படுபாவி, இத்தனை தினங்களாக இந்த இத்தாலி நாட்டுக்கு கொண்டு வந்து என்னை மூளை செலவு செய்து என்னை அடிமையாக்கி வேலைக்காரனை வச்சிருக்கிறேன். என் குடும்பத்தையே கெடுத்து விட்டாடா படுபாவி. அடே நாகதந்திரா, இனிமேல் உனக்கு வில்லனே நான் தான். நீ இல்ல வில்லன், உனக்கு வில்லனே நான் தான். நீ எங்கெங்க போகிறாய், எங்க செல்லுகிறாய் என்று கண்காணித்து உனக்கு வைக்கண்டா ஆப்பு இதை வரண்டா.
போடு.
இதோ தெரி பூச்செடிக்கெல்லாம் நான் தண்ணீர் ஊற்ற வேண்டுமா ஆண்டவா? ஓடக்கார மண்ணெடுத்து ஒவ்வொரு செஞ்சு வந்தேன். ஓடத்தில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சது ராசாவே, உன்னை மட்டும் பிரிச்சது.
உன்னை மட்டும் பிரிச்சதென்ன? ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வந்து ஓடத்தில தண்ணீர் வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே? உன்னை மட்டும் பிரிச்சதென்ன? நான் படுத்தால் பல கனவு பாயெல்லாம் ரத்த கண்ணீர்.
அன்பளித்த
அடியா ஞானம் விட்டு மாலை ஏன்னா எழுத மாட்டேன்.
ஓடக்கர மண்ணெடுத்து உருவம் செஞ்சு வச்சு ஓடத்தில தண்ணீர் வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே? உன்னை மட்டும் பிரிச்சதென்ன? மன பொருத்தம் பார்த்து வாங்கி வாசி.
மனம் பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ஊரா கண்ணு பொறுக்கலையே ராசாவே, இந்த ஊரா கண்ணு பொறுக்கலையே ராசா.
ராசாவே ராசாவே.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து யாரோ இது நம் இது தானாக வளர்ந்த மரம் பாரு. தாயாரு தந்தை யாரு கூறம்மா அம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அவனுக்கும் என்ன போல அம்மா அம்மா யாரும்.
அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் அண்ணன் தம்பி அவனுக்கும் என்ன போல அம்மா அம்மா யாரும். ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தனக்கு சொந்தம் இல்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூரை வீட்டுக்காரன் அந்த ஓட்ட கூரை வீட்டுக்காரன் சொல்வதெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரத்தீர வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்கு மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பாரமா. அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூற.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பன் தந்தா. தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பன் தந்தா. தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இது நம்மை இங்கு சுமக்கு. நாளை வாங்கும் வரவுக்கு இது நம்மை இங்கு சுமக்கு. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரத்து யாரோ வச்ச தென்னை இது நம்பி இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. இது தாயாரு தந்தை யாரு சொல்லம்மா. இறைவா, என்னுடைய தாய் தந்தையே கிடைக்கவில்லையே ஆண்டவா. எனக்கோ தண்ணீர் தாகமாக இருக்கின்றது, மயக்கம் வருகின்றது ஆண்டவா.
சரி, பேரன்பார்ந்த பெரியவர்களே, நாடகலா ரசிகர்களே, குறிஞ்சி என்றால் மலை, மலை கிழக்கு முருகன்.
என்ன இது? இதோ தெரு செடிக்கெல்லாம் தண்ணீர் ஊற்றிட்டு வரேன். யாரோ ஒரு ஆடவர் மயங்கி விழுந்திருக்கிறாரு. இவர் யாரா இருக்கும்? யாரா இருந்தா நமக்கு என்ன? தண்ணீர் கொடுத்து இவரை காப்பாற்ற வேண்டும். ஐயா
அம்மா, நீங்கள் யாரம்மா?
ராஜா,
என்னுடைய உயிரை காப்பாத்தினீர்களே அம்மா. தாயே, நீங்கள் யாரம்மா? நீங்கள் அம்மா,
ராஜா, நீ யாருப்பா? எதற்காக இந்த கானகத்து வழியா அழுது கொண்டே வரேன்?
அம்மா, நான் ஒரு அனாதை அம்மா. எனக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை. என்னுடைய தாய் தந்தையை தேடிக்கொண்டு வருகின்றேன் அம்மா.
அழுவதுர செல்வமே.
அம்மா,
ராஜா, நானும் உன்னை போல் ஒரு மகனை பெற்றெடுத்தவன் தான். என்னுடைய மகன் உயிரோடு இருந்திருந்த.
உன்னை போல் வளர்ந்த ஆளாக இருப்பப்பா. நீ அம்மா என்று அழைத்ததோ என்னுடைய மகன் ஞாபகத்தான் எனக்கு வருகிறது மகனே. இன்னொரு முறை நீ அனாதன்னு சொல்லாதே. உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை ஏதாச்சும் ஒரு மூலையில இருப்பாங்க, போய் தேடி கண்டுபிடி.
ஏகட்டும் அம்மா, என்னுடைய தாய் தந்தை தேடிக்கொண்டே போகின்றேன் அம்மா, வருகின்றேன் அம்மா.
போயிட்டு வாப்பா, மீண்டும் சந்திக்கலாம். போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வாப்பா. ஐயோ ராஜா, நான் பெற்றெடுத்த என் செல்வமே, உன்னுடைய திருமுகத்தை பார்க்க முடியாதாடா மான பிரதான மடாயந்தன் ராஜா.
ராஜா
புவி மீது ஒன்றாக
பூமி மீது ஒன்றாக பிறந்தோமட மன பிரதானம் ராஜா. அன்புடனே என்னை ஆதரிப்பாயே. மனமிரங்காயோ மான பிரதானம் ராஜா. பூமி மீது ஒன்றாக பிறந்தோமட மான பிரதானம் ராஜா.